கிருஷ்ணகிரியில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கம் சார்பாக புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்ற தேசிய செயல் தலைவர் ஸ்ரீ அலோக் ரவீந்திர திவேதி வருகையுடன் கிருஷ்ணகிரி ராஜதுரை ரிசிடென்சி ஹாலில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கம் சார்பாக ஒரு குறிப்பிடத்தக்க கூட்டத்தை நடத்தியது. இதில் தேசிய செயல் தலைவர் ஸ்ரீ அலோக் ரவீந்திர திவேதி ஜி அவர்களின் மரியாதைக்குரிய வருகையால் குறிக்கப்பட்டது. அவர்கள் சமூகத்தின் ஒவ்வொரு மட்டத்திலும் ஊழலை ஒழிக்க வேண்டியதன் அவசர தேவை குறித்து ஒரு ஊக்கமளிக்கும் செய்தியுடன் கூட்டத்தில் உரையாற்றினார். கூட்டத்தில் பல முக்கிய குழு தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். திரு நிசார் அகமது, தெற்கு மண்டல தலைவர், திரு சையத் நதிமுல்லா சூசைனி, செயல் தலைவர், தெற்கு மண்டலம், திரு லலித் கட்டாரியா, தலைவர், தமிழ்நாடு, திரு வினோத் ஜெயின், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு. அமர்வின் போது இந்தியா முழுவதும் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகளை வலுப்படுத்துவதற்கான தெளிவான வரைபடத்தை ஸ்ரீ அலோக் ரவீந்திர திவேதி ஜி கோடிட்டு காட்டினார். சமூக ஈடுபாடு, சட்ட விழிப்புணர்வு மற்றும் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்த ஒருங்கிணைந்த மாநில அளவிலான நடவடிக்கை ஆகியவற்றை அவர் வலியுறுத்தினார். அவரது வருகை அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு சிறந்த உந்துதலாக அமைந்தது மற்றும் பணிக்கு புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலை கொண்டு வந்தது. நிறுவன கட்டமைப்பை வலுப்படுத்துதல், பொது விழிப்புணர்வு இயக்கங்களை தொடங்குதல் மற்றும் ஊழல் தொடர்பான பிரச்சினைகளுக்கான அறிக்கையிடல் வழிமுறைகளை மேம்படுத்துதல் குறித்து அர்த்தமுள்ள விவாதங்கள் கூட்டத்தில் நடைபெற்றன. ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் பிராந்திய முன்னேற்றத்தை பகிர்ந்து கொண்டனர் மற்றும் தேசிய செயல் தலைவரின் துடிப்பான தலைமையின் கீழ் ஒருங்கிணைந்த நடவடிக்கைக்கு உறுதியளித்தனர். மேலும் இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் திரு சையத் ரூஹுல்லா, கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவர் சையத் ஷா கயாசுதீன். இந்த நிகழ்வில் கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஊழல் ஒழிப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் டாக்டர் லட்சுமிபதி, ஜெயச்சந்திரன், செல்வம், முகமது முஸ்தாக், முகமது ஈசாக், மனோராஜ், விக்னேஷ், சகின்ஷா உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ அலோக்ஜி மற்றும் அனைத்து பிரமுகர்களுக்கும் அவர்களின் மதிப்புமிக்க இருப்பு மற்றும் அசைக்க முடியாத ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தார். தேசிய பணிக்கான மாவட்டத்தின் உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். மேலும் மண்டலங்கள் மற்றும் மாநிலங்களில் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை வலியுறுத்தினார். வெளிப்படையான, நீதியான மற்றும் ஊழல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவதற்கான வலுவான கூட்டு தீர்மானத்துடன் கூட்டம் முடிந்தது.
Vigilance and Anti-Corruption. Okay, separate wing is there, which is uh, belongs to Government of India, Government of Tamil Nadu. They are having separate wings. But how you are going to tackle the issues? Now, sir said that uh, twelve complaint has been received.
So you are put into your legal team. As per, uh, apart from that, you will take the legal uh, input and then uh, forward it to vigilance, uh, anti-corruption or uh,
Our team is already working upon the said complaints. What we'll do is, we have put up the matter below our uh, legal team. Tomorrow at, in morning, on Monday, they will give me a reply letterhead on the committee, on our committee, to the con- concerned department, and we, we will request them to kindly take action against, to how to work against corruption.
so
It is our main motto.
understand.
And sometimes what happen, even some public are getting afraid to go there directly or to give any letters. So if they come through us, no, we will support them, and from through our uh, association, we'll give them a letter to the concerned department stating the problem of the public.
So including legal aid to the public, correct no, sir?
To the public.
Yes, yes, yes.
பப்ளிக்கில் வந்து மூவ் பண்ணுறாங்கன்னு உங்கள் கமிட்டி எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறது?
எங்க எப்படி
How how public will approach your committee?
See, we have uh, in districts, say all districts, we have the phone numbers. எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல அவங்கவுங்க ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஆஃபீஸ் கிருஷ்ணகிரி ஆஃபீஸ் இருக்குல்ல சார், கிருஷ்ணகிரி ஆஃபீஸ் கூட இருக்கு. அங்கே வந்துட்டு இங்கே பர்சனலாக வந்துட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, புகார் கூட கொடுக்கலாம். நீங்கள் இப்போ முன்னாடி போவோம். அதை வச்சு நாங்கள் பாம்பே டீமை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். அவங்க அப்படியே லீகலாக மூவ் பண்ணுவாங்க.
Sir, are you are you going through any campaign uh, towards uh, villages? Uh, the corruption is uh, root cause from villages.
Yes, we are doing. Yes, yes, we are aware about it.
Is under uh, campaigning only.
Oh.
Is under campaigning only. This is your third visit, no sir?
Yes, yes, yes.
This is third.